Kamarajar ஐயா கிட்ட பேசிட்டு நிருபர் வெளியில வரார். ஒரு இளைஞன் அழுதுட்டு நிற்கிறான். இதை பார்த்த அந்த நிருபர் அந்த இளைஞனை கூட்டிட்டு போய் Kamarajar ஐயா கிட்ட விடுறார். அப்ப Kamarajar ஐயா, ஏன் அழற? தமிழ்நாட்டோட முதுகெலும்பே இளைஞர்கள் தான், அழாதண்ணே, உனக்கு ஏதாவது பிரச்சனைன்னா எங்கிட்ட சொல்லு, நான் தீர்த்து வைக்கிறேன்னே அப்படின்னு Kamarajar ஐயா சொல்ல, அந்த இளைஞன் அழுதுகிட்டு, ஐயா நான் பிகாம் முதலாம் ஆண்டு படிக்கிறேன், பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவன்னு தவறாக நினச்சிக்கிட்டு எனக்கு ஸ்காலர்ஷிப் கொடுத்தாங்க. நான் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவன் இல்லைன்னு இப்போ தெரிஞ்ச உடனே அந்த ஸ்காலர்ஷிப்பை நிறுத்திட்டாங்க. இப்போது ரெண்டு செமஸ்டர் ஃபீஸையும் மொத்தமாக கட்டினா தான் ஹால் டிக்கெட் தருவேன்னு சொல்கிறாங்க. என்னால் படிக்க முடியாது ஐயான்னு சொல்லிட்டு அழறான். அப்போ Kamarajar ஐயா, அழாதண்ணே, நான் பார்த்துக்கிறேன் அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதிகாரியை வர சொல்லுங்க அண்ணே அப்படின்னு Kamarajar ஐயா சொல்ல அதிகாரி வரார். என்ன நடக்குதுண்ணே அப்படின்னு கேட்க அந்த அதிகாரி சொல்கிறார், ஐயா ஜாதி சான்றிதழில் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவன் தவறாக பதிவாயிருந்தது, அதனால தான் இந்த ஸ்காலர்ஷிப் கொடுத்தோம். இப்போ அது தவறாக இருந்தது, அவன் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவன் இல்லைன்னு உறுதிப்படுத்தினதுக்கப்புறம் அந்த ஸ்காலர்ஷிப்பை அவனுக்கு கொடுக்க முடியாது ஐயா, சட்டப்படி அது தப்புன்னு சொல்ல. அப்போ Kamarajar ஐயா, அவன் இந்த ஜாதிக்காரன்னு தப்பை நினச்சி கொடுத்தது நீங்கள், அந்த ஜாதிக்காரன் இல்லைன்னு அதை நிறுத்தினா இது என்ன நியாயம்னே? இவன் என்கிட்ட நேராக வரப்போ எனக்கு இந்த பிரச்சனை தெரிஞ்சுது, இவனை மாதிரி எத்தனை மாணவர்கள் எக்ஸாம் எழுத முடியாம கஷ்டப்படுறாங்கன்னே. வாய்மொழி வார்த்தையை நான் சொல்றேன், இந்த மாதிரியான அத்தனை மாணவர்களுக்கும் உடனடியாக ஃபீஸை கட்டுங்கன்னே அப்படின்னு சொல்லி அவரோட வாய் வார்த்தைகளை ஜிஓவா பாஸ் பண்ணி உடனே அந்த மாணவர்களெல்லாம் பரீட்சை எழுத வச்சார். இப்படி ஒரு முதலமைச்சரை பார்க்க முடியுமா? தப்பு மாணவன் பேர்ல இல்லைன்னு தெரிஞ்ச உடனே என்ன ஒரு ஆக்ஷன் எடுத்து அவன் மட்டும் இல்லாம அவனை போல பாதிச்ச அத்தனை மாணவர்களுக்கும் சரி பண்ணார். Kamarajar ஐயா ஜாதி மதம் பேதம் இனம் மொழி எதையுமே பார்க்கலங்க. அவன் ஏழையா பணக்காரனை எதுவும் பார்க்கல. நியாயம் நியாயமா இருந்துச்சுன்னா அந்த காரியத்தை செஞ்சார். அதுவும் குறிப்பா படிப்புக்குன்னா உடனடியாக செஞ்சார். காரணம், கல்வி மட்டும்தான் ஒரு மாணவனை உயர்த்த முடியும்னு Kamarajar ஐயாவுக்கு நல்லா தெரியும்.